புதிய கல்வி சீர்திருத்தம்ட்டு இந்த அரசாங்கம் கொண்டு வர புதிய கல்வி திருத்தம் வந்து பழைய கல்வி திருத்தம். பழைய கல்வி திருத்தத்தை புதிய அரசாங்கம் புதிய திருத்தமா புதிய கதையோட கொண்டு வராங்க. உண்மைக்கும் இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி காலத்துல. அப்ப அந்த நேரம் அந்த சீர்திருத்தங்களுக்கு எதிரான இந்த ஜேவிபி தற்போது அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல மாணவர்களுக்கு பதிமூணு வருஷ கல்வின்னு வந்து இருபத்தாறு சப்ஜெக்ட் சொன்னாங்க. இதுவரைக்கும் அதுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இவங்க கொண்டு எங்க ஆசிரியர்களை தயார்படுத்தியிருக்கிறாங்க? இதுவரைக்கும் தயார்படுத்தி கல்வி அமைச்சின் செயலாளர் சொல்றாரு, ஒரு லட்சம் டீச்சர்ஸ் நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க? இன்னும் ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் ஒன்றாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் சீர்திருத்தம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. என்னதுன்னு தெரியாது. அரச கட்சியும் எதிர் கட்சியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கு இந்த கல்வி சீர்திருத்தம் முன்னுக்கு கொண்டு போகிறது. ஏன் அவங்களுக்கு செய்ய இல்லாமல் போனது இவங்க செய்யறாங்க. அவங்க செய்யக்குள்ள எதிர்த்தவங்க திரும்ப இவங்க செய்யறாங்க. இது வந்து நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம். இது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல வந்து ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்புக்கு அமைய ஒரு கவுன்சில் உருவாக்க சொன்னோம். ஒரு அரசாங்கமும் செய்ய இல்லை. இப்போ இவங்க செய்ய போறது நாங்கள் சொன்னது இல்லை. anura kumara dissanayake அவருடைய உரையில் சொன்ன காரணங்கள் என்னது? சொன்ன முக்கியமான காரணங்கள் என்னது தெரியுமா? சிறிய பாடசாலைகள் இருக்குதான், மாணவர் ஐம்பதுக்கு குறை இருக்க பாடசாலை இருக்கிறதே அநியாயம். சில பாடசாலையில் இருபது மாணவர்களுக்கு டீச்சர்ஸ் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறது வந்து அநியாயம். ஏன் அது? ஒரு மாணவருக்கு சரி கல்வி உரிமை கொடுக்க வேண்டும். அவங்க வேற பாடசாலைக்கு வர போறது இல்லை. இலங்கையில் இன பிரச்சனை நடந்துச்சு. இனங்களுக்கான சமாதானத்துக்கான என்ன செயல்பாடு இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க? கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமாகவும் இதுதான் வரப்போகுது. அதனால பழசம் இவங்க தான் கொண்டு போக போறாங்க, எதிர்த்தவங்க தான் கொண்டு போக போறாங்க. அதனால இது சம்பந்தமாக நாங்கள் அவதானத்தோடு இருக்க வேண்டும். புதிய கல்வி சீர்திருத்தம்ட்டு இந்த அரசாங்கம் கொண்டு வர புதிய கல்வி திருத்தம் வந்து பழைய கல்வி திருத்தம். பழைய கல்வி திருத்தத்தை புதிய அரசாங்கம் புதிய திருத்தமா புதிய கதையோட கொண்டு வராங்க. உண்மைக்கும் இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி காலத்தில். கல்வி ராஜாங்க அமைச்சராக இருந்தது வந்து கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக சுசில் பிரேமஜெயந்த், அந்த நேரம் இருந்த கல்வி அமைச்சர் செயலாளர் டாக்டர் உபாலி சேதர தலைமையில் இருந்த டாஸ்க் போர்ஸால தான் இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த கல்வி சீர்திருத்தத்தை தான் இந்த அரசாங்கம் கொண்டு வருது. இதுல ஒரு ஒன்றும் புதுசு இல்லை. அந்த நேரம் கல்வி ராஜாங்க அமைச்சராக இருந்த சுசில் பிரேமஜெயந்த் அவர் கல்வி அமைச்சர் ஆகின பிந்தி அந்த சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்த இல்லை. ஏன் அது? அப்ப அந்த நேரம் அந்த சீர்திருத்தங்களுக்கு எதிரான இந்த ஜேவிபி தற்போது அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த ஒயிட் பேப்பர்ல இருக்கிறது தான் வந்துகிட்டு இருக்குது. இப்ப உண்மையும் கல்வியில வந்து எங்களுக்கு வந்து இருக்குது நேஷனல் கோல்ஸ் இருக்குது எங்களுக்கு வந்து ஒன்பது. இப்ப இந்த கல்வி தீர்த்தத்துல என்ன நேஷனல் கோல்ஸ் நீங்க சாதிக்க போறீங்க? இப்ப விசேஷமாக நாங்க பார்க்கிறோம், இது வந்து நாங்க ஒரு பக்கத்தால காண்றோம் நியோலிபரல் எக்கனாமிக்ல உள்ள நாங்க காண்றோம் அதுக்கு தேவையான அதுக்கு அவசியமான தொழிலாளர்களை உருவாக்கத்தான் ரணில் விக்ரமசிங்க முயற்சி செஞ்சது. அவர் கொண்டு வந்த அந்த கல்வி சீர்திருத்தம் அவங்க முன்னுக்கு கொண்டு போக போறாங்க. சரி, இப்போ இதுல வந்து மாற்றங்கள் என்னது? ஒரு ஒரு மாற்றம் தான், இவங்க டைமை வந்து ஏழரைலேருந்து ரெண்டு மணி மட்டும் கொண்டு போறாங்க. யார்கிட்ட கேட்டிருக்காங்க? டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்களா? யார்கிட்டையும் இல்லை. எங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுல பாரிஸ்ல வந்து ஆசிரியர்களுக்கான கண்டிஷன்ஸ் வந்து அவங்க வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு எடுத்தாங்க, எடுத்து சமர்ப்பித்து சைன் பண்ணாங்க. இலங்கையும் ஒரு நாடு, அதுல எழுபத்தஞ்சாவது இதுல இருக்குது வந்து கல்வி சம்பந்தமான மாற்றங்கள் வந்து அதுல ஆசிரியர் சங்கங்களோட பேசுகிற காரணம் யாரோடையும் பேசியில்லை. இப்போ நாங்கள் பேசக்குள்ளே டியூஷன் மாஸ்டர்ஸ் யூனியனோட தான் பேசுறாங்க, டியூஷன் மாஸ்டரோட தான் பேசுறாங்க. இப்போ கல்வியில் இருக்க முக்கியமான பிரச்சனை வந்து என்னது? கல்வி சுமை. கல்வி சுமையில பிரதானமான காரணம் வந்து இந்த டியூஷனுக்கு பெற்றோர்கள் கொடுக்குற காசு. தொழிற்சங்கங்களோட பேச இல்லை, அவங்களோட தான் பேசுறாங்க. அதுலேயே அவங்களோட நோக்கம் என்னதுன்னு நாங்கள் காண்றோம். அதோட பெற்றோர்களுக்கு இப்போ இருக்க கல்வி சுமையை குறைக்கிற சம்பந்தமாகத்தான் வந்தாங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு மணி மட்டும் பீரியட்ஸை வந்து நேரத்தை எடுத்தா யார்கிட்டையும் கேட்டில்லை. நாங்கள் அதை பலமாக நாங்கள் அதை எதிர்ப்போம், பேசாமல் ஒன்றும் செய்ய இயலாது, எங்களோட நேரம் அது. ரெண்டாவது இப்போ இவங்க கொண்டு வர்றது வந்து எட்டு பீரியட்ஸ் ஏழு பீரியடாக மாற்ற போகிறாங்க. இப்போ மாற்ற போகிறது வந்து இப்போ உண்மைக்கும் இது கொண்டு வந்த டாக்டர் உபாலி சேதரோட சீர்திருத்தத்தில் அதில் வந்துருச்சு அஞ்சு பீரியட்ஸ் தான், ஒரு அவர் பீரியட். இப்போ அஞ்சு பீரியட்ஸும் இன்னொரு அவர் வந்து அவங்க ஏரியா செயல்பாடுகளுக்கு பாடசாலையில் ஏழு பீரியட்ஸுக்கு எட்டு கொண்டு வர்றாங்க. அப்போ அதுக்கு ஒரு ஒரு பீரியட் வந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கொண்டு வராங்க, நாற்பதுல இருந்து. அப்போ அது யார்கிட்ட கேட்டிருக்காங்க? சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் அவங்க கொண்டு வரக்குள்ள முதலாவது பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சாங்க எங்க கம்பாவில். செஞ்சுதான் உள்நாட்டுக்கு அதை கொண்டு வந்த பிரைமரி எஜுகேஷன் சம்பந்தமாக. இதுல பைலட் ப்ராஜெக்ட் எங்க இருக்குது? யாரோட பேசிருக்குது? ஒண்ணும் இல்ல, நடைமுறைப்படுத்த போறாங்க. ஹரிணி அமரசூரிய சொல்ற காரணம் வந்து கல்வி அமைச்சர், நாங்க இதை நடைமுறைப்படுத்துவோம், வர்ற பிரச்சனைகளை நாங்க பார்ப்போம். யாரோட நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க? மாணவர்களோடு. அப்ப இந்த நேரம் முதலாவது அதிக முகம் கொடுக்கிற மாணவர்கள் கல்வி சீர்திருத்தத்தால் என்ன பாதிப்பு ஏற்படுத்துறா, அவங்களுக்கு அந்த காலத்துக்கு யாரு பொறுப்பு கூறுவா? அப்ப முதலாவது அது முதல்ல பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு பார்க்கணும். அப்படி ஒண்ணும் இல்லை. அடுத்தது வந்து இப்ப இதுல வந்து மாடியூல்ஸ் கொண்டு போறாங்க. இப்ப அதை பத்தி என்னதுன்னு தெரியாது. இப்ப அடுத்த வருஷம் ஒன்னாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் தான் அந்த சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்த போறாங்க. இதுல புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்த போறாங்க. இப்ப நாங்க யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா, வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டா, வடக்குல வந்து துணுக்காய், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாதிரி வலயங்கள்ல ஆசிரியர் பற்றாக்குறை. தற்போதே கணிதம், விஞ்ஞானத்துக்கு, இங்கிலீஷ்க்கு ஆசிரியரே இல்லை. புதிய ஆசிரியர்கள் எங்க இருக்கிறாங்க? எங்கால கொண்டு வர போறீங்க? அதுகளுக்கு ஒரு பதிலும் இல்லை. இப்ப இதுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தற்போது இருக்கிற சயின்ஸ் கலை ஸ்ட்ரீமுக்கு பதிலாக அதுக்கும் மேல எங்களுக்கு டெக்னாலஜியும் கொண்டு வந்தாங்க. அந்த சப்ஜெக்ட்களை கூட இன்னும் செய்ய இல்லாமல் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல மாணவர்களுக்கு பதிமூணு வருஷ கல்வின்னு வந்து இருபத்தாறு சப்ஜெக்ட் கொண்டு வந்தாங்க. இதுவரைக்கும் அதுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இவங்க கொண்டு எங்க ஆசிரியர்களை தயார்படுத்திருக்கிறாங்க? இதுவரைக்கும் தயார்படுத்தி கல்வி அமைச்சின் செயலாளர் சொல்றாரு, ஒரு லட்சம் டீச்சர்ஸ் நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க? இன்னும் ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் ஒன்றாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் சீர்திருத்தம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. என்னதுன்னு தெரியாது. அப்போ நாங்கள் கேட்குறோம், இது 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 உண்மைக்கும் இது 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 இதை பற்றி இவங்களுக்கும் தெரியுமான்னு தான் நாங்கள் கேட்குறோம். அருணி சொல்கிற கதை ஒன்று தான். கல்வி அமைச்சர், நாங்கள் ஒரு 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 வகுப்புக்கு மாணவர்கள் முப்பது பேருக்கு தான் நாங்கள் கட்டுப்படுத்துவோம்னு சொல்கிறது. அப்போ இப்போ இந்த வருஷம் இந்த முப்பதில் எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் கோர்ஸில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து முப்பத்தஞ்சு மாணவர்கள் எடுக்க சொல்லி பிளான் பண்ணி அதில் பந்துல குணவர்த்தன ஒரு கேபினெட் பேப்பர் போட்டது, அதை நடைமுறைப்படுத்துறது. ஆனால் அகில விராஜ் காரியவசம் தான் அந்த நேரம் வந்த கேபினெட் மினிஸ்டர், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அதை மாற்றினார், அது நடக்க இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் இந்த சீர்திருத்தத்தில் அடுத்த வருஷம் ஒன்றாம் ஆண்டு சீர்திருத்தத்தில் மாணவர்கள் முப்பது என்று சொல்லக்குள்ள ஏழாம் மாதம் இந்த வருஷம் இந்த வருஷம் ஏழாம் மாதம் கல்வி அமைச்சியால் வெளியிட்ட அடுத்த வருஷத்துக்கான ஒன்றாம் ஆண்டு மாணவர்கள் எடுக்கிற எண்ணிக்கை இதில் நாற்பது பேர். அப்போ அந்த அது இதில் அதில் அவங்களே உடைச்சிருக்காங்களே நாற்பது மாணவர்கள் எடுக்குது அப்படின்னா ரிஃபார்ம்ஸ் இப்பவுமே வரணும். அப்போ அடுத்த வருஷம் அப்போ இந்த இந்த ரிஃபார்ம்ஸ் முப்பது மாணவர்கள் தான் செய்யலாம்னு சொல்லக்குள்ள நாற்பது பேருக்கு தான் இந்த மாதமே அவங்க வந்து சர்க்குலர் போட்டாங்க, சர்க்குலர் போட்டிருக்குது. அப்போ அவங்களே அதை வந்து சரியாக செய்யாமல் எப்படி போடுறது? அதனால் நாங்கள் சொல்கிறோம், இது வந்து நாங்கள் இது இது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு செயல்பாடாக தான் இருக்குது. இப்போ இதில் நடைமுறையில் சாத்தியமாங்கிற பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த எக்ஸாம்ஸ் வந்து இப்போ ஒன்பது இருக்கிற ஓ லெவல் எக்ஸாம் சப்ஜெக்டை ஏழுக்கு குறைச்சிருக்கிறாங்க. என்ன ஏழு குறைச்சிருக்கிறாங்க? ஏழு இல்லை, இப்போ பதினாலு இருக்குது. ஏழு தான் எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பார்க்குறது, ஏழே சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் செய்கிறது. அது வந்து வேற பார்க்குற எக்ஸாம் இல்லை. ஆனாலும் பதினாலு சப்ஜெக்ட் செய்யணும். கல்வி சுமையை குறைச்சா இருக்குது, அதிகரிச்சா இருக்குது. பாடசாலை காலத்தை அதிகரிச்சிருக்குது, கல்வி சுமை. இப்போ நாங்கள் காண்றோம் anura kumara dissanayake அவருடைய உரையில் சொன்ன காரணங்கள் என்னது, சொன்ன முக்கியமான காரணங்கள் என்னது தெரியுமா? சிறிய பாடசாலைகள் இருக்குதான், மாணவர் ஐம்பதுக்கு குறை இருக்க பாடசாலை இருக்கிறதே அநியாயம். சில பாடசாலையில் இருபது மாணவர்களுக்கு டீச்சர்ஸ் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறது வந்து அநியாயம். ஏன் அது? ஒரு மாணவருக்கு சரி கல்வி உரிமை கொடுக்க வேண்டும். அவங்க வேற பாடசாலைக்கு வர போறது இல்லை. அதனால இந்த எல்லா அரசாங்கமும் மாணவர் நூறுக்கு குறைய இருந்த பாடசாலை மூவாயிரத்தை மூடுறதுக்கு தான் எந்த நாளும் செயல்பட்டாங்க. இது இது எந்த நாளும் இந்த இந்த நாட்டில் நடத்துறதுக்கு முயற்சி பண்ண ஒரு செயல்பாடு தற்போது நடந்திருக்குது. அதை இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. இவங்க எல்லா இதுக்கு எதிராக இருந்தவங்க தான் இவங்க. இப்போ இவங்க இந்த பாடசாலை மூடுறது அனுமதிக்கிறாங்க. நாங்கள் இப்போ பார்த்தா இப்போ துணுக்காய் கல்வி வலயமாக இருக்கலாம், மடுவா இருக்கலாம், சில பாடசாலைகளிலிருந்து அடுத்த பாடசாலைக்கு தூரம் பன்னெண்டு கிலோமீட்டர். எப்படி போவாங்க? கஷ்ட பிரதேச பிள்ளைகள் எப்படி போவாங்க? நாங்கள் எடுத்துக்கொண்டா வவுனியா நோர்த் கல்வி வலயத்தில் நாலு பாடசாலைகள் தவிர மற்ற எல்லா பாடசாலையும் நூறு மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் மூடியா போறீங்க நீங்கள் வலயத்தை. சரி, இப்போ இதுகளை நாங்கள் இந்த பாடசாலை மூடுறதுக்கு இவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அடுத்தது நாங்கள் கண்ணன் anura kumara dissanayake உரையில் சொன்னது கதை தான். ஆசிரியர்கள் வந்து ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் அடிக்க தெரியாது, அப்போ அவங்களுக்கு வந்து எனது இமெயில் ஒன்றும் செய்ய தெரியாது. இப்படி ஏன் கொச்சப்படுத்துறீங்க ஆசிரியர்கள்? எங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிந்தி கோவிட் டைமுக்கு பிந்தி டீச்சர்ஸ் வந்து ஆன்லைனில் தான் கற்பித்தல் செஞ்சது. ஆசிரியர் மத்தியில் ஒரு மாற்றம் புதிய டெக்னாலஜி சம்பந்தமாக வந்துச்சு. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கக்குள்ள யாரோ எழுதின கதையை பேசிக்கிட்டு இப்போ அதோட இவங்க வந்து டீச்சர்ஸ் கவுன்சில் ஒன்று செய்ய போகிறாங்க. இப்போ அதுக்கு மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் தான் இருக்குது கமிட்டி. அப்போ மஹிந்த ஜெயசிங்க சொல்கிறது வந்து டீச்சர்ஸாக வாடுறது வந்து வேறு தொழிலுக்கு போக இல்லாத ஆட்கள். ஏன் அப்படி பேசுறது? நாங்கள் உண்மைக்கும் அதில் வந்து இல்லை டியூஷன் கொடுக்குறவங்களே கைட் பண்ண போகிறாங்க. அதில் நாங்கள் அதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் வந்து ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்புக்கு அமைய ஒரு கவுன்சில் உருவாக்க சொன்னோம். ஒரு அரசாங்கமும் செய்ய இல்லை. இப்போ இவங்க செய்ய போகிறது நாங்கள் சொன்னது இல்லை. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். இது இது சம்மந்தம் நாங்கள் முறையாக நாங்கள் இதை எதிர்க்கிறோம். இதில் வந்து இப்போ இருக்கிற எங்களுக்கு சவால் தான், அரச கட்சியும் எதிர் கட்சியும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்கு இந்த கல்வி சீர்திருத்தம் முன்னுக்கு கொண்டு போகிறோம். ஏன் அவங்களுக்கு செய்ய இல்லாமல் போனது இவங்க செய்கிறாங்க. அவங்க செய்யக்குள்ள எதிர்த்தவங்க திரும்ப இவங்க செய்கிறாங்க. இது இது வந்து அரசியல் கான்ஸ்டியூஷன் சம்பந்தமாகவும் இதுதான் வரப்போகுது. அதனால ப- பழச இவங்க தான் கொண்டு போக போகிறாங்க, எதிர்த்தவங்க தான் கொண்டு போக போகிறாங்க. அதனால இது சம்பந்தமாக நாங்கள் அவதானத்தோடு இருக்க வேண்டும். இதை பற்றி நாங்கள் புதிய பார்வையாக இருக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் இதை செய்ய விடக்கூடாது. இது வந்து நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் இது. அ- அடுத்தது வந்து இந்த இதில் வந்து எங்க இலங்கையில் இன பிரச்சனையோடு நடந்துச்சு, இனங்களுக்கான சமாதானத்துக்கான என்ன செயல்பாடு இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க, அது கூட செஞ்சுக்கலாம். அதனால நாங்கள் இது சம்பந்தமாக இதுக்கும் பார்க்க அவதானத்தோடு இருக்கிறோம். நாங்கள் பார்க்கிறோம். விசேஷமாக தமிழ் பேசும் பிரதேசங்களில் இது சம்பந்தமான சரியான ஒரு டிபேட் இல்லை, இது சம்பந்தமாக பேசுறது இல்லை. அதனால இது சம்பந்தமாக எல்லாரும் அஹ், உணர்ச்சியாக இதை பற்றி பார்க்கணும், குறிப்பாக இதை பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறோம்.